வணக்கம். பாருங்க, நேத்து நடந்த குரூப் ஃபோருடைய தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுடைய ஆன்சர் கீ சொல்றேன். நூறு கொஸ்டின் இருக்கு, நூறு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கீ பார்த்துக்கோங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மரபு பிழைனா அந்த கூரை போட்டனர் அப்படின்னு வருது இல்லையா, அதுல என்ன மரபு பிழைன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். அதுக்கு என்னது? ஏ கூரை வேய்ந்தனர், பி கூரை முடைந்தனர், சி கூரை செய்தனர், டி கூரை வனைந்தனர். இதுல எது சரியான கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூரை வேய்ந்தனர். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓகேவா? பொருந்தாத சொல்லை கண்டறிகனா பாருங்க, செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கலோசை, விடை தெரியவில்லை. இதுல எல்லாமே நம்ம படிச்ச மாதிரி தான் இருக்கும். செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை இதெல்லாம் நம்ம படிச்சது. அப்ப இது ஓங்கல் ஓசைங்கிறது நம்ம படிக்காத ஒரு இதா இருக்கு இல்லையா? அப்ப இதுதான் நம்மளுக்கு என்னது பொருந்தாத சொல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர் சொல் அறிதல். ஊக்கம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஊக்கம் அப்படின்னா என்ன? ஊக்கமா, அதாவது மோட்டிவேட் மாதிரி தானே. ஊக்கம்ங்கிறது மோட்டிவேட் பண்ற மாதிரி தான். அப்போ மோட்டிவேட் பண்றதுன்னா ஆர்வம் இருந்தாதான் நம்மளுக்கு மோட்டிவேட், ஆர்வம் மோட்டிவேட் ரெண்டுமே ஒண்ணுதான் இல்லையா? அடுத்தது என்ன? உற்சாகம், தெளிவு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து என்னது இதோட ஒத்து போறதா இருக்கும். ஊக்கம் அப்படிங்கிறதுக்கு சோர்வா இருக்கிறது தான் நம்மளுக்கு என்னது எதிர்ச்சொல்லா இருக்கும். நெக்ஸ்ட், பிரித்தெழுதுக. நீ நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பாருங்க, ஏ நீலு பிளஸ் உழைப்பு, நீன் பிளஸ் உழைப்பு, நீண்ட பிளஸ் உழைப்பு, நீள் பிளஸ் உழைப்பு. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் டி, நீள் பிளஸ் உழைப்பு. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிப்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா யோவான். ஓகேவா? கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யோவான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்க, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் சிக்ஸுக்கு சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா வளன். ஓகேவா? வளன். நெக்ஸ்ட் கொஸ்டின் செவன்த், முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா செவன்த்துக்கு சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா சோழ நாடு. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலனர்ந்தோரே தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த வடிகள் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா பல்லு. ஓகேவா? பல்லு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் நைன்த் பார்த்தீங்கன்னா சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? ஓகேவா? நைன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தூது. ஓகேவா? தூது. நெக்ஸ்ட், உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை பாடமாக காட்டுவதற்கான பெயர் எது? ஓகேவா? உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை பாடமாக காட்டுவதற்கான பெயர் என்ன அப்படின்னா கொஸ்டின் நம்பர் டென்த்துக்கு சரியான ஆன்சர் செய்தி படம். ஓகேவா? செய்தி படம். தமிழ் மொழியில் நவீன கவிதை சாரி நவீன கதை இலக்கிய இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமை ஏற்படுத்தியவர் யார்? தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுமை பித்தன். ஓகேவா? புதுமை பித்தன். நெக்ஸ்ட், தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யார்? ஓகேவா? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏ நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? ஆன்சர் பாத்தீங்கன்னா சிறுவன பிதிர் பிதுர்பத்தி. பிறவினையை சொற்களை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா நனைந்தான், படித்தான், கிருத்திகான், இதெல்லாம் இதுல பாத்தீங்கன்னா வருவித்தான், திருத்தினான். ஓகேவா? இதுதான் பிறவினை. ஓகேவா? ஆன்சர் பாத்தீங்கன்னா சி. பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஓகேவா? இது என்னது, என்ன தொடர்னு பாத்தீங்கன்னா செய்வினை தொடர். ஓகேவா? யாழ் மீட்டினாள் ஒரு செய்கின்ற தொடர். ஓகேவா? அது யாழ் மீட்டினாள். நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினா அமைத்தல் அப்படின்னா வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கான பொருள்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கான பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கான முதலீட்டை பெறுவதற்கான பொருள்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? ஆன்சர் சிக்ஸ்டீனுக்கு பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் இதுக்கு வினா பாத்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கான பொருள்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? பதினெண் என்றால் என்ன? ஓகேவா? பதினெண் என்றால் என்ன உங்களுக்கு நல்லாவே தெரியும். பதினெண்ணுன்னா பதினெட்டு. நெக்ஸ்ட், இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யார்? இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். ஓகேவா? பூதஞ்சேந்தனார். நெக்ஸ்ட், பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டுரும் இவ்வடியில் பூவையும் என்பது குறிக்கும் சொல் பார்த்தீங்கன்னா நாகனவாய் பறவைகள். ஓகேவா? நாகனவாய் பறவைகள். நெக்ஸ்ட், உத்தரகாண்டம் எழுதியவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட், திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் சி காந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் இருபத்தி ரெண்டு, தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார் அப்படின்னா ஆன்சர் ஏ வாணிதாசன். இருபத்தி மூணு கொஸ்டின், பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Answer Udumalai Narayana Kavi. Next question number twenty four, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா answer C Pavendhar Bharathidasan. Question number twenty five, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன அப்படின்னா ஆன்சர் வந்தாள். ஏ. ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என்று அறிந்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது? ஆன்சர் ஏ வினைமுற்று தொடர். Next question number twenty seven, ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதலெழுத்து அளவுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது டேஸ் எதுகை ஆகும். என்னது? கொஸ்டின் நம்பர் சாரி ஆன்சர் டி மேற்கதுவாய் எதுகை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், பாடமாக கோயில் பகவர் ஒன்று ஈயில் நட நடமாட கோயில் நண்பர்க்கு அங்கு ஆக நடமாடு கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவருக்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொழிப்பு மோனை. ஆன்சர் சி பொழிப்பு மோனை. எவ்வகை வாக்கியம் என அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி நைன், பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது என்னது? ஒரு கட்டளை வாக்கியம். Answer B. Question number thirty பார்த்தீங்கன்னா இமிலிசை இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி வினைத்தொகை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஒன், மல்லிகை சூட்டினால் என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி பொருளாகு பெயர். Next question number thirty two, பொறுத்துக்க பாருங்க. அலெக்சாண்டர், ஹெங், மேக்சினின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. ஓகேவா? ஆன்சர் ஏ. ஒன் ஏக்கு என்னது? ஒன்று. அது அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னுற்றா மின்னாற்றலால் அச்சிடுதல். பி பார்த்தீங்கன்னா ஹாங் மேக்னஸ்கி தேர்டு வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். நெக்ஸ்ட் ஜான் சப்பர்ட் பாரான் அப்படின்னு எடுத்துட்டா தானியங்கு பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் அப்படின்னா என்னது? இணை வணி இணைய வணிகம். ஓகே. அடுத்தது வந்து தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று குறிப்பிடுவர் யார் அப்படின்னா ஆன்சர் சி சி வை Damodaranar. Next question number thirty four, கூற்று ஒன்று மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. நெக்ஸ்ட் கூற்று டூ பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் தலைமை தொடு கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். ஓகேவா? தேர்ட்டி ஃபோருக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி கூற்று ஒன்னும் கூற்று இரண்டும் சரி. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் சவசாலையை அமைத்தவர் யார் அப்படின்னா என்னது? ரா இளங்குமரனார். Answer B. Rajaraja சோழனுக்கு கோயில் கட்டும் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer thirty six answer D Rasa Simmeswaram கோயில். Okay. Next question number thirty seven பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ குடக்கூத்து. Answer A. Next Question number thirty eight, யோக சமாதி உகர்ந்தவர் சித்தரை என்றவர் யார் என்றவர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி கடுவெளி சித்தர். வெட்டவெளி கடுவெளி. நெக்ஸ்ட் அகர வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கேழ்வர் பொழிக்கும் நசை அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இதுக்கு அகர வரிசைப்படி பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி கேழ்வர் நாவலர் அது மாதிரி வருது. அடுத்தது வந்து தாய் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னா ஆன்சர் டி தந்தவர். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூ, வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால் என்னது? ஆன்சர் சி செல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. சூழ் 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 எது? ஆன்சர் ஏ கருப்பம். சூழ்னா என்னது? கருப்பம். சூழ் சுற்று, சூழ் சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஓகேவா? இதுதான் வந்து பிழையற்ற தொடர். அடுத்தது பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யாவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி பழமொழி பேசும் மக்கள். பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம் இதெல்லாம் யார் யார் எழுதுனாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஈஸியானதுதான் கொஸ்டின். இது சாரி ஆன்சர் வந்து பி. ஓகேவா? நெக்ஸ்ட் முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது என்று குறிப்பிடும் காப்பியம் எது? ஓகேவா? ஃபார்ட்டி செவன் டி ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி சிலப்பதிகாரம். முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது சிலப்பதிகாரம். ஓங்கு தம்பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் இவடியில் நீப வனம் என்பது என்ன அப்படின்னா ஆன்சர் பி உவவனம். Next question number forty nine forty nine திருவரங்க திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பா பாடத்த சாரி பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது என்ன அப்படின்னா ஆறு அடி உயரத்தில். ஓகேவா? அடுத்தது சரியானவற்றை சரியானவற்றை பொறுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. ஓகே, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களுக்கும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் ஆன்சர் பிப்டி ஒன்னுக்கு பி தேவநாய பாவாணர். நெக்ஸ்ட் இச்சொல்லின் பொருள் நந்தலை உலகம், சாரி நன நனந்தலை உலகம், அகன்ற உலகம். Answer A. Next பழமொழியினை நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரத்தை இலை காக்கும். ஆன்சர் அப்படின்னா மானத்தை ஃபிஃப்டி த்ரீ ஆன்சர் மானத்தை பணம் காக்கும். ஓகே, நெக்ஸ்ட் மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்று வந்தாயோ. ஆன்சர் பாத்தீங்கன்னா நந்தவனம் நற்றமிழ், இதுதான் மோனை. அடுத்தது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதுக்கு பொருத்தமான பொருள் என்னன்னா ஒற்றுமை இன்மை. நெக்ஸ்ட் பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். பிப்டி சிக்ஸ் ஆன்சர் பாத்தீங்கன்னா பி கல்லாதவர். திருக்குறளில் வழியில் துன்பப்படுபவர் யார் அப்படின்னா பிப்டி செவனுக்கு ஆன்சர் யாரு? டி நாவை காக்காதவர். அடுத்தது நச்சப்படாதவன் செல்வம் நாடு சாரி நடு ஊரில் நச்சு மர நச்சு மரம் பழுந்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது? உவமை அணி. Answer A. Forty நைனுக்கு ஔவையார் இயற்றிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் டி ஞானக்குறள். சிக்ஸ்டி புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட அழைக்க பெற்றவர் யார்? ஆன்சர் ஏ உ வே சா உ வே சா. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதிலும் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தனர் யார் அப்படின்னா ஆன்சர் சி திரு வி கா திரு we Kalyana Sundaranar. அறுபத்தி ரெண்டு தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்தின் உரிய மொழி, சமஸ்கிருதம் கலப்பினின்று அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா answer C Caldwell. Question number sixty three Dada Saheb Phalke விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நாடக கலையை மீட்டெடுத்து மீட்டெடுப்பதே தம் தமது குறிக்கோள் என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி நா முத்துசாமி. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என பழமொழிக்கு உணர்த்தும் பொருளை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா உழைக்காதவன் செல்வம் அழியும். அகர வரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஆஹ் பார்த்தீங்கன்னா ஆன்சர் உடுக்கை, கணப்பாறை, தவில், நாகஸ்வரம், படகம், மகுடி. Question number sixty seven Bharathiyar பாடிய பாடல்கள் ஒன்று என்ன அப்படின்னா குயில் பாட்டு ஆன்சர். அடுத்தது வாழங்கே நீண்டு எழுந்த வள்ளுகிறங்கே நாலு என தொடங்கும் இருற்ற மொழி பாடலின் ஆசிரியர் யாருன்னு போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஆன்சர் சி கவி மே காளமேகம். சரியானவற்றை சரியானதை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் சிக்ஸ்டி நைனுக்கு பாத்தீங்கன்னா ஆன்சர் வினாவே தவறா கொடுத்துருக்காங்க. ஓகேவா, சரியானதை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வினாவே இது இது சரியா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கீழ்காணும் சொல்வழக்கினை வரிசைப்படுத்துக.
ஆன்சர் செவன்டிக்கு பார்த்தீங்கன்னா பி. ஒன்று ரெண்டு மூ ஒன்று சரி, ரெண்டு தவறு, மூணு சரி. நெக்ஸ்ட் வெண்பாவுக்கு உரிய ஓசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் செப்பல் ஓசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய. ஆன்சர் செவன்டி டூக்கு பி. நெக்ஸ்ட் படைப்பாளன் தம் கருத்துக்களை உணர்ச்சி உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது? ஆன்சர் ஏ நாடகம். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் Udumalai Narayana Kavi. Answer D. Next question number seventy ஃபைவ்க்கு தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பி தான் தவறான தொடர். இந்தியாவில் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம் ஆகுங்கிறது தவறு. நெக்ஸ்ட் செவன்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இதுல விடைக்கேற்ற வினா எதுன்னு பார்த்தீங்கன்னா தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? Answer D. செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செம்மை கூட்டல் தமிழ், மை வருதுனால பண்பு தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அப்படின்னா ஆன்சர் இகவல் சாரி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். கரை போரு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எயிட்டிக்கு இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. ஆங்கிலம் அப்படின்னாவே ஜியு போப். வளவன் ஏவ வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. புறநானூறு இந்நூலை the four the four hundred songs of war and wisdom and anthology of poems from class classical Tamil and Purana Purananuru எனும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா D answer D George L Hart. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று போலக்குறி புகழுக்குரியது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம். மஞ்சக்காமலை எளிய மருந்தாக இன்றும் பயன்பாட்டுக்கு வரும் செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழக்கா நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி இவை மூன்றும் இவை மூன்றும் தான் சரியான ஆன்சர். உப்பள தொழில் உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கரிப்பு மணிகன். முத் முத்து ராமலிங்க தேவரை தேசிய காத்த சம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா sorry question number thirty seven Dinathanthi eighty seven Dinathanthi நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? ஆன்சர் பி ப Singaram. Question number eighty eight Muthula Muthu Ramalinga தேவரை தேசிய காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் திருவிக்கா.
எயிட்டி நைன், மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் உருவகம். பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆறு. கடல், ஆழி, பறவை இதெல்லாம் ஒன்றுதான். பிழை திருத்தம் செய்க. மயிலாகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும், இதுதான் கரெக்டானது. பிழை திருத்தம் செய்ய பாத்தீங்கன்னா வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான், இதுதான் கரெக்டான ஆன்சர். ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் சொல் பார்த்தீங்கன்னா தலைவன், ஐனா தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் பாரதியார். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. ஓகேவா, மரபு வலுவமைதி. கொஸ்டின் நம்பர் நைன்டி சிக்ஸ், மணிமொழி மணி மொழிக்கோவை அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல்கள் Nanmanikkadigai, Mudhumalli Kanchi, Acharakkovai. Answer A. Thiruviruttam. Question number ninety seven, Thiruviruttam என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer A Nammalvar. Question number ninety eight, திருவே சாரி திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? Answer C Sundarar. Question number ninety nine, Margazhi திங்களில் திருமால் கோயில்களில் வீடுகளில் ஓதப்படும் பாடல் பார்த்தீங்கன்னா A Thiruppavai. Question number hundred, Tamil பெருங்காவலர் என்ற சிறப்பு பெரு சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தேவநாய பாவாணர். ஓகேவா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் group four தேர்வில் வந்து வெற்றி பெற்று எல்லாரும் அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு வாழ்த்திக்கிறேன். Okay, thank you.